வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, special intensive revision two point zero start ஆயிருச்சா? இது தொடர்பாக தினமலர் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. வாக்காளர் திருத்த பணி பன்னிரெண்டு மாநிலங்கள் எவை எவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் கார்டில் நம்ம இந்தியாவுடைய மேப்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்தியாவுடைய மேப் எப்படி இருக்குன்னு தினமலருக்கு தெரியலையா? எத்தனை ஆண்டுகால அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு பேப்பர் நீங்க. இந்தியாவுடைய மேப் இதா? எங்க ஜம்மு காஷ்மீருடைய முழு பகுதிகள் எங்க? ஜம்மு காஷ்மீருடைய முக்கியமான பகுதிகள் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு மேப்பா வெளியிட்டிருக்கீங்க. இதுதான் ஊடக அறமா? தினமலர் மட்டும் கிடையாது, நிறைய மீடியாக்கள் இது மாதிரி இந்தியாவுடைய மேப்பை வந்து பயன்படுத்தும் போது நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா முழுவதுமான ஜம்மு காஷ்மீரை பயன்படுத்தாம விட்டுறாங்க. கவனக்குறைவாக பண்றாங்களா இல்லை வேணும்னே பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு தான் பெரிய கண்டனங்கள் வருது இல்ல. அதுக்கப்புறமாவது திருந்தணும்ல. ஒவ்வொரு வாட்டியும் மேப்பை பயன்படுத்தும் போது சரியா இருக்கா இந்தியாவுடைய மேப்பு அப்படின்னு பயன்படுத்தணும்ல. எதுக்காக இந்த கவனக்குறைவு அப்படின்னு தினமலருக்கு இப்ப கண்டனங்கள் குவிந்து வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே உள்நாட்டிலேயே முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே பயணியர் விமானங்களை தயாரிக்க இந்தியா ரஷ்யாவோட ஒப்பந்தம் போட்டிருக்கு. ஐரோப்பாவுடைய ஏர்பஸ் விமானம், அமெரிக்காவுடைய போயிங் விமானங்கள் மட்டுமே இப்ப இருக்கு. இப்போ முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்படக்கூடிய ஒரு விமானம் வரப்போது, ரஷ்யாவோட அதற்காக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரங்கராஜ் பாண்டே சமீபத்தில் பேசினது பெரிய டிபேட்டா மாறுனுச்சுல. என்ன சொன்னார்னா, மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதுல நூத்தி முப்பத்தி நாலுல அதிமுக போட்டியிடட்டும், நூறு தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கு, அந்த நூறுல ஐம்பது விஜயுடைய பார்ட்டி, மீதி ஐம்பதை பாஜக, பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் பிரிச்சு எடுத்துக்கட்டும், இருபது இருபத்தஞ்சுல பாஜக போட்டியிட்டா கரெக்டா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்கு பாஜக தொண்டர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. ஒரு தேர்தலையுமே சந்திக்காத விஜய்க்கு ஐம்பது தொகுதி, தேர்தலில் பதினொன்னுல இருந்து பன்னிரெண்டு விழுக்காடு வாங்கி எங்களுடைய ஓட் ஷேரை நாங்க ப்ரூவ் பண்ணியிருக்கோம் bjp, நாங்க இருபது இருபத்தஞ்சுல போட்டியிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கொஸ்டின் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணி இருபத்தி ஓரு சதவீத ஓட் ஷேரை வாங்கியிருந்தாங்க. அவங்க நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிடணுமா? பதினெட்டுல இருந்து பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை வாங்கின பாஜக கூட்டணி வெறும் ஐம்பது தொகுதியில போட்டியிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டேவை டேக் பண்ணி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சாணக்கியா சேனல்லையும் இது தொடர்பாக ஒரு கேள்விக்கு அவங்க கேட்கறாங்க, இது கரெக்டா இருக்காதுல்ல, ஏன்னா இத்தனை வருடங்கள் தேர்தலை சந்திச்சிருக்காங்க பாஜக, ஓட் ஷேரை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறமும் இருபது இருபத்தி அஞ்சு அப்படின்னா அது எப்படி கரெக்டா இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு பாண்டே என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா, இதுல உடன்பாடு இல்லை அப்படின்னா கூட்டணியை விட்டு வெளியேறுங்க, தனித்து போட்டியிடுங்க, ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஓட் ஷேரை வாங்குங்க, ஆட்சி அமைங்க, யாரு வேண்டாம்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே நக்கலா இப்படி ஒரு பதில் வந்து கொடுத்திருக்காரு. நார்மலா யாருமே தனியாக தேர்தலை சந்திச்சு ஜெயிக்கக்கூடிய நிலைமையில யாரும் இல்லை. திமுகவே தனித்து தேர்தலை சந்திக்கிறது கிடையாது, சந்திச்சதும் இல்லை. பாஜக தனியாக தேர்தலை சந்திப்பாங்களா?
பாஜக தனியாக தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்களுடைய விருப்பமே. தனியா அவங்க போகணும், தனியா போய் அண்ணாமலை சொல்ற மாதிரி ரெண்டு சட்டமன்ற தேர்தல் ரெண்டு பாராளுமன்ற தேர்தலில் தனித்து நம்ம களம் காணணும், இல்லை நம்ம தலைமையில கூட்டணி அமைஞ்சாதான் bjp வளரும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுதான் தொண்டர்களுடைய விருப்பம். ஆனா அதாவது நியாயமான தொகுதி பங்கீடு இருக்கணும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கேட்டா நீங்க தனியா போய்க்கோங்க அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? ஓட் ஷேர் எவ்வளவு இருக்கோ அதன் அடிப்படையில் தானே கேட்கறாங்க. ப்ரூவ் பண்ணாம எங்களுக்கு அவ்வளோ ஓட் ஷேர் இருக்கு, இவ்வளோ ஓட் ஷேர் இருக்கு, எங்களுக்கு இவ்வளோ தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு கேட்கல. நியாயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்கள் கொடுத்த அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தானே தொகுதி பங்கீடு இருக்கணும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கேட்கறாங்க. இதை கேட்டா நீங்க கூட்டணி விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு அப்படின்னு ரங்கராஜ் பாண்டேவுக்கு இப்ப எதிர்ப்புகள் குவிந்து வருது. இது மூணு. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க. அந்த போராட்டத்துல பிரிட்டிஷ் மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டிருக்காரு, பிரிட்டிஷ் போலீஸ் மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டிருக்காரு, ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டுட்டு பிரிட்டிஷுடைய காலில் விழுந்து கும்பிடுற மாதிரி ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சாவர்கருக்கு எதிரான போராட்டமா இது. சாவர்கர் மன்னிப்பு கடிதம் கேட்டாரு, பிரிட்டிஷுடைய காலில் விழுந்தாரு அப்படிங்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் போராட்டம் நடத்தியிருக்காங்க. சாவர்கர் மன்னிப்பு கடிதம் கேட்டாரோ கேட்கலையோ, அவரு அந்தமான்ல இருக்கக்கூடிய செல்லுலார் சிறையில எதுக்காக அடைக்கப்பட்டாரு? இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றதால் அது பிரிட்டிஷ்காரங்களுக்கு பிடிக்காம தானே ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. எப்படி பார்த்தாலும் இந்திய விடுதலை போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணவர் தானே சாவர்கர். அவரை ஏளனமா எதுக்காக பேசுறாங்க கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறது தெரியல. இப்போ ஏகப்பட்ட சட்ட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இவ்வளவு சட்ட ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தும் கைதுக்கு அஞ்சுறவங்க தான் எல்லாம் பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம். முன்ஜாமீன் இருக்கு, கோர்ட் மூலமாக நம்ம வாதாடி ஜாமீனை பெற முடியும், அவ்வளவு ஆப்ஷன் இருக்கு. இந்த காலகட்டத்திலேயே முன்ஜாமீன் கோரி கோர்ட்ல மனு போடுறது, அந்த கேஸ் நடக்கிற வரைக்கும் தலைமறைவா இருக்கிறது, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க பொலிட்டீஷியன்ஸ். ஆனா அந்த காலகட்டத்தில் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பேரை பிரிட்டிஷ் வந்து கொலை பண்ணியிருக்காங்க இந்திய விடுதலை போராட்ட வீரர்களை. இது எல்லாத்தையும் தாண்டி இந்திய விடுதலைக்காக போராடினார் தானே சாவர்கர். இன் பிரிட்டிஷுக்கு எதிராக போராட்டம் நடத்திருக்காருல்ல. அதான் மன்னிப்பு கடிதம் எழுதினாரு எழுதலை அப்படிங்கிறது அடுத்து, பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காருல ப்ரொட்டஸ்ட்ல, இந்திய விடுதலை போராட்டத்தில். ஸோ அந்த கட்ஸே இப்போ இருக்கக்கூடிய யாருக்காவது வருமா பொலிட்டீஷியன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. இந்த டிபேட்டும் நடந்துக்கிருக்கு கேரளாவில். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.